ஐயா வணக்கம். நான் குருபரன், கொளத்தூர், சென்னையிலேருந்து பேசுகிறேன். இந்த ALP ஜாதக முதல் அடிப்படை வகுப்பில் வந்து நான் நவம்பர் மாதத்தில் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த ஜனவரி மாதத்துலேருந்து அட்வான்ஸ் கோர்ஸில் சேர்ந்து படிச்சிட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆர்வம் உண்டு ஜாதகம் படிக்கிறதுல ஆரம்பத்துலேருந்து. ஆனால் அதை பற்றி ரொம்ப அதிகமாகலாம் ஒன்றும் தெரியாது. சில புஸ்தகங்கள்லாம் வாங்கி படித்தேன். பட் அதில் இருந்த சில குழப்பங்கள், அதனால் அதை அப்படியே விட்டேன். ஆனால் திடீர்னு எனக்கு வந்து ஒரு 2-3 மாதம் முன்னாடி திடீர்னு எனக்கு வந்து நான் வந்து நிறையா பணத்தை வந்து ஷேர் மார்க்கெட்டில் இழந்துட்டேன். அதுக்கு முன்னாடி ஷேர் மார்க்கெட்டில் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நான் செஞ்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் சுத்தமாக அதை விட்டு வெளில வந்துட்டு அதை பற்றி எண்ணமே இல்லை. ஆனால் ஒரு 4 மாதம் முன்னாடி போன செப்டம்பர் அக்டோபரில் திடீர்னு எனக்கு அதை பற்றி அதில் ஒரு ஆர்வம் வந்து எப்படி ஏன் வந்துச்சு எப்படி வந்தது அப்படின்னு தெரில. திடீர்னு ஒரு ஆர்வம் வந்து கையில் இருந்த காசு எல்லாத்தையும் அதில் போட்டு எல்லாம் 2 மாதத்துல வாஷ் அவுட் ஆகிடுச்சு. அதனால் எனக்கு வந்து திடீர்னு ஏன் இது மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டுச்சு, இத்தனை வருஷமாக நம்மளுக்கு அந்த பக்கமே போகல, அதை பற்றி சிந்தனை இல்லை, ஏன் திடீர்னு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் யூடியூப்பில் தேடினப்ப இந்த ALP ஜாதகம் ஜோதிட முறை வந்துச்சு. அதில் வந்து திரு சத்தியமூர்த்தி சார் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, இந்த 5ஆம் பாவத்தில் வந்து சுக்கிரன் இருந்தால் இப்போ ஆசையை கிளறி விட்டு நஷ்டத்தை உருவாக்கிட்டுன்ட்டு. அப்போ அதில் வந்து அந்த திடீர்னு ALP ஜாதகங்கிறது எனக்கு புதுசாக இருந்தது. அதனால் அதை என்னென்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிறதுக்காக, அதை கற்றுக்குவோம் அப்படிங்கிறதுக்காக நான் அதை சேர்ந்து கற்றுக்கிட்டேன். நானாக தான் நேரடியாக தான் அதில் ஆன்லைனில் ஆஃபீஸில் பேசி ஜாயின் பண்ணேன். இந்த ALP ஜாதக ஜோதிட முறை வந்து ரொம்ப ஒரு எளிமையாக ஈஸியாக யார் வேணாலும் கற்றுக்கலாம், யார் வேணாலும் வந்து அதை பலன் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த ALP முதல்ல இந்த ALP ஜோதிட முறையை கண்டுபிடிச்சி நம்ம எல்லாருக்கும் கொடுத்த திரு pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும், இந்த ALP ஜோதிட முறையை மாணவர்களான எங்களுக்கு சிறந்த முறையில் கற்பித்து வருகின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும், இந்த ALP ஜோதிட முறை வகுப்புகள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று அதை பின்புலத்திலிருந்து செயல்படுகின்ற அனைத்து டெக்னீஷியன்களுக்கும், பிறகு எங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை எல்லாம் குறைபாடுகள் இன்றி அதை தெளிவுபட எங்களுக்கு விளக்குகின்ற கோச்சுகளுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய பாதங்களை தொட்டு எனது நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த ALP ஜாதக முறை வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்குது. அதாவது இந்த பாடத்திட்டமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. எப்படின்னா, இந்த பாடத்தை வந்து இவங்க பாடத்திட்டத்தை வடிவமைச்சிருக்கிற முறை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகுது. அதாவது ஒன்றுமே தெரிய வேண்டாம் நமக்கு. ஜாதகம்னா என்ன, ஜோசியம்னா என்ன, எதுவுமே தெரிய வேண்டாம். அப்படி வந்தால் போதும். அது மாதிரி இருந்தால் போதும். கொஞ்சம் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இந்த நிலமையில இருந்தால் கூட வந்து இந்த கல்வியோட சிலபஸ் அந்த அது மாதிரி ரொம்ப எளிமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி ஒரு இதை கற்றுக் கொடுத்தா மறுநாள் அதை ரிப்பீட் பண்ணுறேன், திரும்பி அதை மறுநாள் அது மாதிரி 2 நாளைக்கு ஒருத்தர் ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ஒரு இன்னைக்கு நடத்துறது 2 நாளைக்கு திரும்ப அதை ரிப்பீட் பண்ணுறாங்க, திரும்ப 3ஆம் நாள் வேறு பாடம், இதோட கண்டினியூ பண்ணிட்டு நேற்று என்ன படித்தோம் அப்படிங்கிறது. அப்படி இதை வந்து பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து இதை பற்றி மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, இதுக்காக ரொம்ப கஷ்டப்படணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே நம்மளால் வந்து கிளாஸ் நடக்கும் போதே நம்மளால் வந்து பலன் சொல்லக்கூடிய ஒரு திறமை வந்துடுது. நம்மளுக்கு தைரியமும் நம்பிக்கை இருந்துச்சுன்னா போதும். ரொம்ப ஈஸியாக வந்து இந்த கல்வி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அது வந்து இந்த நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்கங்கள்ல இருந்து இந்த வேத ஜோதிடங்கள்லாம் பல விதமான நிறையா அந்த ஏகப்பட்ட ரூல்ஸு, அதில் ரெகுலேஷன் ரூல்ஸு, இந்த பார்வை அந்த பார்வை இப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சின்னதாக ஒரு 4-5 ஃபார்முலா கொடுத்துட்டாங்க. இந்த 5 ஃபார்முலா மட்டும் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம்னா போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. இந்த 5 ஃபார்முலா வச்சு ஃபுல்லாக அந்த ஒரு ஜோதிடத்தை ஒரு ஜாதகத்தை வந்து முழுசாக நம்ம வந்து விளக்கி அதை வந்து ஆய்வு செஞ்சு அதை பற்றி சிறப்பாக வந்து பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப எளிமை. அதாவது வேற இதை படித்தவங்க வேற எந்த வேத பாரம்பரிய ஜோதிடம் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த முறை ஜோதிடம் படிச்சிருந்தாலும் சரி, இதை ALPயை கற்றுக்க ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் இது ரொம்ப ஈஸியாக புரியும். ஏன்னா நம்மள மாதிரி புதுசாக இருக்கிறவங்களுக்கு வந்து அதுக்கு இதுக்கு நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஆனால் இது வந்து ரொம்ப எனக்கு எப்படி தெரியுதுன்னா, நான் வந்து இந்த புத்தகங்கள்லாம் கொஞ்சம் படித்ததுனால அதில் இருக்கிற சில காம்பினேஷன் பெர்முடேஷன்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குன்னா நான் விட்டேன், சரி இதெல்லாம் நம்மளுக்கு வராது. ஆனால் இதை படித்த உடனே நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம இதுக்காக ரொம்ப அதிகமான ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அன்னன்னைக்கு சொல்லிக் கொடுக்குறத அப்படியே ஒருத்தர் ரிமைண்ட் பண்ணால் போதும். அது மாதிரி அவ்வளோ எளிமையாகவும் ஈஸியாகவும் இருக்குது. இந்த பாடம், அதாவது இந்த பாட முறை இவங்க சிலபஸை வந்து வடிவமைச்சிருக்கிற முறை ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. எல்லாமே ஒரு 5 ஃபார்முலாவுக்குள்ளே அடக்கிட்டாங்க. ஒரே பக்கம் பக்கமாக இருக்கிறத ஒரு 5 ஃபார்முலாக்குள்ளே அடக்கி நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது வந்து இந்த அவங்க ஆசிரியர்கள் வந்து நடத்துகிற முறை இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது இப்படியும் நடத்த முடியுமா அப்படிங்கிறது நம்ம இங்கே வந்து தெரியும். ஏன்னா பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்பெல்லாம் ஆசிரியர்கள் ஒரு மாதிரி நடத்திருப்பாங்க. நம்ம நிறைய ட்ரைனிங், நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், நிறைய ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணுறோம், அங்கே ஒரு மாதிரியாக நடத்திருப்பாங்க. அது மாதிரி சூழ்நிலை நமக்கு கடந்து வந்து இங்கே வந்து நம்ம பார்க்குறப்ப இப்படியும் நடத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சிறப்பாக, ரொம்ப பொறுமையாக, ரொம்ப சகிப்புத்தன்மையோட கிளாஸ் நடத்துகிறாங்க. நம்ம அந்த மாணவர்கள் வந்து நாங்கள் வந்து நம்ம எந்த விதமான கேள்வி கேட்டாலும், எத்தனை முறை கேட்டாலும் அது நம்மளுக்கு புரிகிற அளவு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கன்னு அவங்க நம்புகிற வரையும் நம்மளுக்கு அதை விளக்கமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இது ரொம்ப ஒரு இனிமையான ஒரு அனுபவம் தான் சொல்ல முடியும். ரெண்டாவது வந்து காலையில் 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு இந்த வகுப்பில் உட்காந்து நம்ம படிக்கணுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். இந்த சாதனையை வந்து நாமே அறியாமல் நாங்கள் வந்து செஞ்சோம்னா அதுக்கு செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா அது அடிப்படையாக அந்த pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் இந்த ஆசிரியர்களுக்கும் தான் நான் ரொம்ப நன்றியுடையவனாக இருக்கிறேன். மேலும் வந்து இப்போ இந்த வகுப்பு வந்து இதான் அந்த வகுப்போட சிறப்பு என்னென்னா அவர்களோட பொறுமை, சகிப்புத்தன்மை, மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொடுக்கறது. அதை விட இப்போ ரொம்ப இது என்னென்னா, எந்த ஒரு வகுப்பும் அந்த நம்ம பாடத்திட்டத்தை விட்டு ஒரு வினாடி கூட வேறு செயல்லையோ வேறு டிஸ்கஷன்லேயோ போனதே கிடையாது. இவங்க வந்து கரெக்டாக கொண்டு போகிறாங்க. நம்ம இடையில நம்ம கேட்டாலும் நம்மளுக்கு அந்த சம்மந்தமற்ற எதையும் நம்ம பேசவும் முடியாது. பேசினா அதை வந்து கட் பண்ணிவிட்டு எது சம்மந்தமோ, எது பாடத்துக்கு சம்மந்தமோ அதை தான் ரொம்ப கிளியராக சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால் நேர விரயங்கிறதோ சுத்தமாக ஒன்றுமே இல்லை. நல்லா நம்ம வந்து 2.5 மணி நேரம் உட்காந்தோம்னா ரொம்ப சிறப்பாக 2 மணி நேரம் நடக்குது கிளாஸ். ஏன்னா எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு 6:30 மணிக்கு 6:45க்கு மேலே எங்களால் உட்கார முடியல. நாங்கள் வந்து ஏன்னா அலுவலகத்துக்கு போக வேண்டியது இருக்குது, 7:30 மணிக்கெல்லாம் கிளம்ப வேண்டியது இருக்குது. அதுக்கு 6:30 மணிக்கு 6 அதிகபட்சம் 7 மணி வரையும் இருந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு போக வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் 7 மணிக்கு எழுந்திரிச்சு போகிறது கஷ்டமாக தான், ஏன்னா கண்டினியூஸாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதில் என்ன ஒரே ஒரு இதுன்னா, சில நிறையா விவாதங்கள், நிறையா.